வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்குற video one fifty watts inverter. Last கிளாஸில் உங்களுக்கு ஒரு inverter board பற்றி டீட்டெயில் நடத்தியிருக்கேன். ஒருவேளை நியூ கமர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் inverter தான், டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் டிசியில் ஒர்க் பண்ணக்கூடியது. online training ஸ்டூடெண்ட்டுக்காக தான் அந்த வீடியோ. ஆன்லைன் ஸ்டடிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், பர்டிகுலராக இன்வெர்ட்டர் உங்கள் வீட்டுக்கு நாலு எல்இடி டியூப் எரிய வைக்கலாம், பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பேட்ரியை பொறுத்தது, ஆம்பியரை பொறுத்தது. லாஸ்ட் கிளாஸ் சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, லாஸ்ட் கிளாஸில் காமிச்சது சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு போர்டு, இந்த மாதிரி ஒரு போர்டு காமிச்சிருந்தோம். இந்த போர்டுலேருந்து எப்படி ஒயரிங்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருந்தோம் உங்களுக்கு இல்லையா, கொடுத்துருந்தோம். ஸோ இதன் மூலிமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எப்படி ஒயரிங் கொடுக்கலாம், இந்த போர்டுக்கு ஒரு ப்ளஸ் மைனஸ் கொடுக்கணும் பேட்டரியிலேருந்து, அவுட்புட்டை என்ன பண்ணலாம், ஒரு லோடு கொடுக்கணும். ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்டோம். பட் நிறைய பேருக்கு என்ன தேவை அப்படின்னா, இந்த மாதிரி கேபினெட்டோடு இருந்தால் நம்ம நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ கேபினெட்டோடு இருக்குது இதில், இந்த சர்க்கியூட்டில். இதில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுதான் அதனுடைய சர்க்கியூட்டு பாருங்கள். இதான் கேபினெட். இந்த கேபினெட் நான் ஓப்பன் பண்ணிடுறேன். உள்ளே ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நட்டு ஸ்க்ரூஸ் எல்லாம் இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஃப்ரண்ட்டு பேனல். இந்த ஃப்ரண்ட்டு பேனல் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னா என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு கம்ப்ளீட்டாக. உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே, புரியுமே அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கோம். எதுக்கு யூஸ் பண்ணலாம் இந்த யூனிட்டை, எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. முதல்ல பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை வரக்கூடிய எல்லா சர்க்கியூட்லையும் யூஸ் பண்ணலாம். கலர் டிவியில் யூஸ் பண்ணலாம். டிடிஹெச் இருக்குது இல்லையா, ஹெட்டாப் பாக்ஸ், அதுக்கு பவர் சப்ளைக்கு யூஸ் பண்ணலாம். டீகோடர் இருக்குது இல்லையா, ஆடியோ டீகோடர், அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். மொபைல் சார்ஜருக்கு யூஸ் பண்ணலாம், லேப்டாப் சார்ஜருக்கு யூஸ் பண்ணலாம், சிஎஃப்எல் டியூப் லைட்டுக்கு யூஸ் பண்ணலாம், எல்இடி டியூப் லைட்டுக்கு யூஸ் பண்ணலாம். எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது? ஆர்டினரி பல்ப் இருக்கு இல்லையா, ஒரு குண்டு பல்ப் இருக்கு இல்லையா, நம்ம யூஸ் பண்ண அந்த பல்ப் யூஸ் பண்ணக்கூடாது. பழைய பிளாக் அண்ட் ஒயிட் டிவி, பழைய பிளாக் அண்ட் டிவி யூஸ் பண்ணக்கூடாது. விசிடி ஃபேன், காயில் யூஸ் பண்ண ஃபேன் யூஸ் பண்ணக்கூடாது. பிஎல்டிசி ஃபேன் யூஸ் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே வீட்டில் டியூப் லைட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, forty watts tube light choke use பண்ணிக்கலாம், அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு இண்டிகேட்டர் இருக்குது, பவர் ஆன் பண்ணி இந்த இண்டிகேட்டர் எரியும். ஒரு வேளை நீங்கள் கொடுக்கக்கூடிய லோடு அதிகமாக இருந்தால் லோடு அவுட்புட் வராது, கட் ஆஃப் ஆயிரும். இந்த இண்டிகேட்டர் லைட் எரியும். பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது, ஆன் பண்ண இந்த இண்டிகேட்டர் எரியும். இந்த பேக் சைடில் வந்து ஒரு ஏசி சாக்கெட் இந்த இடத்துல இருக்கும். இவ்வளோ தான் சிம்பிள் இதனுடைய யூனிட். ஓகே, இந்த யூனிட் தான் உங்களுக்கு இப்போது இந்த மாதிரி இருக்குது. பேக் சைடில் எப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இந்த கிளிப் இருக்கும். நம்மகிட்ட ஏல்ரெ ஆல்ரெடி நம்ம வச்சுருப்போம். ஒரு யூபிஎஸ் பேட்டரிக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, யூபிஎஸ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, ஒரு twelve volt seven ampere, seven point two ampere அதை டைரெக்டாக அதில் கொடுத்துக்கலாம். சூப்பராக ஒர்க் பண்ணும், பக்கா ஒர்க் பண்ணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த ஃப்ரண்ட் பேனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஓகேவா? அப்போ இந்த யூனிட் இருக்குது, அந்த ஒரு கேபினெட் இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதுக்காக இது ரெடிமேடாகவும் இருக்குது. ஸ்டூடெண்ட் assemble பண்ணியிருக்காங்க, வேணால் வாங்கிக்கலாம். இதனுடைய காஸ்ட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். இதனுடைய காஸ்ட் வந்து ஃபோர் ஃபைவ் ஜீரோ. சிம்பிள், எதுவுமே இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கும். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் போர்டு இருக்குது. inverter board அப்படின்னா நிறைய டைப் ஆஃப் போர்ட்ஸ் இருக்குது. லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பார்க்கலாம். பாரு, இது இன்வெர்ட் இது inverter board இங்கே இருக்குது. கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது ஒரு டைப் ஆஃப் inverter board, இது ஒரு டைப் ஆஃப் inverter board. இதெல்லாம் இருக்குது, இதெல்லாமே இருக்குது. நம்ம எது வேணுமோ நம்ம அதை வாங்கிக்கலாம். ஓகேவா? பட் இருந்தாலும் இந்த காம்பேக்டாக இருக்கு இல்லையா, இந்த யூனிட்டோடு இருக்கிறது அப்படியே வாங்கிக்கலாம். காஸ்ட்டு சொல்லியிருக்கேன் ஃபோர் ஃபைவ் ஜீரோ. இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா நாளைக்கு வரும் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நியூ கமர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருக்குமே இந்த மாதிரி inverter அவசியம் தேவைப்படும். நீங்கள் சர்வீஸ் பண்ணும் பொழுதோ, படிக்கும் பொழுதோ, இல்லை உங்கள் வீட்டுக்கோ உங்கள் கடைக்கோ நாலு எல்இடி டியூப் யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். நாலு எல்இடி டியூப்னால் பாருங்களேன் எப்படி இருக்கும், ஹண்ட்ரட் வாட்ஸ் பவர். இல்லை நீங்கள் இந்த மாதிரி பல்ப் யூஸ் பண்ணணும், அந்த பல்ப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பல்ப் இல்லையா, இதில் five watts, seven watts, nine watts, twelve watts இந்த மாதிரி எல்இடி பல்ப். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது வாட்ஸை பொறுத்து தான் கால்குலேஷன். இப்போ நான் ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் இருந்தாலும் நீ ஹண்ட்ரட் வாட்ஸ் யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு செவன் what அல்லது நைன் what use பண்ணும்போது பத்து எல்இடி பல்பு நீங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வராது. தேவை சஃபிஷியன்ட் பேட்டரி கொடுக்கணும். ஓகே, கொடுத்தா போதும். ஸோ மார்க்கெட்லேயே நிறைய inverter board இருக்குது. பட் இந்த போர்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பக்காவாக இருக்கும். inverter போர்டை பொறுத்த வரைக்கும் இதனுடைய சர்க்யூட் டயக்ராம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சர்க்யூட் டயக்ராம் லாஸ்ட்டு கிளாஸில் பாருங்கள். நான் மினிமைஸ் பண்ணிக்கிறேன் இந்த சர்க்யூட்டை, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Electronics training in Tamil, electronics training in Tamil மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level one, level two, C R T T V, L C D L E D T V, five point one home theatre assembling, trouble shooting, U P S, inverter, emergency light, induction stove, all S M P S. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் படிக்கிறப்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், படிப்பு தேவையில்லை. எலக்ட்ரானிக்கினுடைய நெசசிட்டி உங்களுக்கு தெரியும், நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. பர்டிகுலராக ஹார்ட்வேர் சர்வீஸில் ஒரு வீட்டுக்கு பத்துக்கு மேற்பட்ட ப்ராடக்ட் எலக்ட்ரானிக்ஸில் இருக்குது. ஏன் உங்கள் வீட்டில் கூட இருக்கலாம்.
நாம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா சம் ப்ரைமரி நம்மளால் அட்டன் பண்ண முடியும். அதுக்கு தான் உங்களுக்கு online training கொடுத்துருக்கோம். ஆன்லைனில் உங்கள் வீட்டில் இருந்த இடத்துலேருந்தே உங்களுடைய ஒர்க்கு எதுவும் டிஸ்டர்ப் ஆகாமல் இந்த தொழிலை கற்றுக்க முடியும். Electronics training in Tamil சேனலுடைய நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும், வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ எல்லோரும் வரணும் அப்படின்னா என்ன, அடிப்படை பேசிக்லேருந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் ஒரு diagram, block diagram, working principles with practical demo, இப்படி தான் எல்லா வீடியோவும் இருக்கும். விருப்பம் மூலம் ஆன்லைன் ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் படிக்கிறப்ப உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸில் எந்த விதமான சந்தேகம் வந்தாலும் சரி, ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பொழுது நீங்கள் டைரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு அது ஒன்று தான். எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட நுணுக்கங்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் இந்த சேனல் தான். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நான் பார்த்துட்ருக்கிறது ஒரு inverter, one fifty watts power உள்ள இன்வெர்ட்டர், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதனுடைய இன்னர் சர்க்யூட் டயக்ராம் பற்றி தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருக்கேன். இப்போது இதில் வர்ற I C T L four nine four அல்ல, இதில் வர்ற I C S G three five two four. கிட்டத்தட்ட ரெண்டோட கான்ஃபிகரேஷன் இருக்கு இல்லையா? ஒர்க்கிங் பிரின்சிபல் மட்டும் சேவை, பின் நம்பர் ரெண்டும் மாறும். இந்த போர்டில் கொடுக்குற ஐசி வந்து three five two four as usual working principle. இது பிரைமரி, இது செகண்டரி. ஒரு inverter transformer, pulse transformer, H F transformer இருக்கும். பிரைமரி துடிச்சதுன்னா செகண்டில் ஏசியாக மாறும். பிரைமரியில் கொடுக்குறது டிசி டுவெல் வோல்ட்டு, செகண்டில் இரநூத்தி முப்பது வோல்ட் ஏசி. இந்த ரெட்டு பேர் மூலிமா டிசியாக மாறி ஃபில்டர் ஆகி அவுட்புட்டில் வெளியே வந்துடும். ரெண்டு மாஸ்பெட் இருக்குது, ரெண்டு மாஸ்பெட்டும் மாறி மாறி சுவிட்சிங் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது T L four nine four. Working principle ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் வர்ற ஐசி மட்டும் மாறும். இந்த போர்டில் S G three five two four அல்லது டூ ஃபைவ். இதுதான் சர்க்யூட் டயக்ராம். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க, ஃபியூச்சரில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அப்போ இந்த இன்வெர்ட்டரில் வந்து ஒரு டுவெல் வோல்ட் பேட்டரி இருந்தால் போதும். டுவெல் வோல்ட்டு இந்த இடத்துல இரநூத்தி முப்பது வோல்ட் ஏசியாக மாறும். நாம் லோடு யூஸ் பண்ணிக்கலாம். எந்தெந்த லோடு யூஸ் பண்ணலாம், எந்தெந்த லோடு யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ சர்க்கியூட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பாருங்கள், எல்லாமே இருக்குது, எல்லாமே ரெடிமேடாக அப்படியே பக்காவாக இருக்குது. இதில் ப்ரெஷ் பீஸு கொடுத்துட்டிங்கன்னா போதும், உடனே இமீடியட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஒரு பேட்டரி மட்டும் கொடுங்க, உங்கள் வீட்டுக்கு லோடு கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்போ நம்ம ப்ராக்டிக்கல் டெமோ பார்க்க போகிறோம்.
இப்போ பார்க்கலாம். இது battery twelve volt seven ampere battery. இந்த இடத்துல லோடு எடுத்திங்கன்னா இது ஒரு பல்பு, ஒன்று ரெண்டு மூணு பல்ப் இருக்குது. இந்த இடத்துல ஒரு எல்இடி பல்ப் இருக்குது. இடம் இல்லைனாலும் இங்கே வச்சுருக்கேன் டியூப் லைட்டு. இதுதான் உங்களுக்கு ஒரு மதர் போர்டு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மதர் போர்டு. இந்த ஒயர் வந்து சுவிட்சு கனெக்ஷன். இந்த இடத்துல ரெண்டு இண்டிகேட்டர் இருக்குது. ஒன்று ஓவர்லோடுக்கு, ஒன்றுக்கு பவர் ஆனுக்கு. இதான் I C S G three five two four I C. ரெண்டு மாஸ்பெட் இருக்குது, ஒரு இன்வெர்டர் டிரான்ஸ்ஃபார்மர். இதுதான் ஏசி அவுட்புட் சாக்கெட். இதுலேருந்து டூ பின் டாப் மூலிமா இந்த எக்ஸ்டென்ஷன் கார்டுக்கு கொடுத்துருக்கேன். எக்ஸ்டென்ஷன் கார்டுலேருந்து லோடு எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், நான் பேட்ரி இப்போ கனெக்ட் பண்ணுறேன். பேட்ரியில் இந்த ரெண்டு டெர்மினல் இருக்குது. பாசிட்டிவ் வந்து பாசிட்டிவில் கொடுக்குறேன், தென் நெகட்டிவ் கொடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்சை வந்து நான் ஷார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணோன்னே இந்த இடத்துல எல்இடி எரியும். எரியுதா? இந்த இடத்துல எல்இடி எரிஞ்சிட்ருக்கு. இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு பவரை ஒரு சுவிட்சை ஆன் பண்ணுறேன். பாரு, எல்இடி டியூப் லைட் எரியுது. இன்னும் ஆஃப் பண்ணிடுறேன். அனதர் லோடு ஆஃப் பண்ணிடுறேன். அனதர் லோடு ஆஃப் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு லோடு ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ எல்லா லோடும் கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணுது, பக்காவாக ஒர்க் பண்ணுது. நான் இந்த சுவிட்சை ஓப்பன் பண்ணி எல்இடி எரியாது. இப்போ மறுபடியும் ஒன் செகண்ட் இதை கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ஓகேவா? லைட்டாக ஒரு த்ரெட் பண்ணி விட்டுருக்கிறேன். சுவிட்சை ஆன் பண்ணியிருக்கேன். சுவிட்சுக்கு பதிலாக கொடுத்துருக்கேன். இப்போது ஒவ்வொரு லோடாக ஆன் பண்ணலாம். பண்ணலாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. பாருங்கள், எல்லாமே கம்ப்ளீட்டாக எரியுது. மறுபடியும் ஒன் செகண்ட் ஒன்று ஒன்று ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, நாலு லோடு ஒர்க் பண்ணுது. நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் என்ன பண்ண முடியும், ஒரு நாலு லோடுக்கு கொடுக்க முடியும். ஓகே, ரொம்ப சிம்பிள். ஏதாவது ஒயரிங் கனெக்ஷன்லாம் உங்களுக்காக டெமோக்காக கொடுத்துருக்கேன். காம்பேக்டாக அந்த யூனிட் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், ஜஸ்ட்டு பேட்டரி கொடுத்தா போதும். கிளிப்பு, பேட்டரியோட கிளிப்பும் அவுட்டர்லேயே இருக்குது. தென் நீ ஜஸ்ட்டு ஒரு டூ பின் டாப் மூலிமா உள்ளே இன் இன்சர்ட் பண்ணால் போதும், இம்மிடியட்டாக லோடு கொடுக்கலாம். தேவையான லோடு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு எல்இடி பல்ப் மட்டும் எரி வைக்கனாலும் எரி வச்சுக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சுவிட்சு கொடுத்துக்கலாம், நீங்கள் தேவைப்பட்டால் கொடுத்துக்கலாம். சோலார் பேனல் இருந்தால் கூட சோலார் பேனல்லேருந்து கொடுக்க முடியும். ஓகேவா? ஒன் செகண்ட், எல்லாமே எரியும் பக்காவாக. Just twelve volt seven ampere battery. ஓகேவா?
இப்போது ப்ராஜெக்ட் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்துட்டேன் இல்லையா? நீங்கள் தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருக்கேன், ஒரு சிக்ஸ் பிட் அயன் வோல்டேஜை ரெகுலேட் பண்ணக்கூடிய, டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சால்ட்ரிங் அயனுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணலாம், நல்லது. ஒரு எமர்ஜென்சி டைமில் கரண்ட் இல்லாத போது கூட நம்ம சால்ட்ரிங் ஒர்க்கை பண்ண முடியும். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட், இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.